வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகள்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது விஷயம் வந்து படிக்கும் சூழல். படிக்கும் சூழல்னா என்ன, ஏன் படிக்கும் சூழல் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய படிக்கும் சூழல் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய மனப்பாட சக்தியும் அந்த அப்சார்ப்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ என்னன்னா, இன்றைய காலகட்டங்களில் ஊருக்கு ஊருக்கு திருவிழா நடக்குது, ஒரு கூட்டம் நடக்குது. சில வீடுகளில் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சீரியல் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு, சினிமா ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு, பாட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா அதையும் தாண்டி ஒரு குழந்தை உட்காந்து படிக்க வேண்டியிருக்கு. ஒரு போட்டித் தேர்வு எழுதுற ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ எவ்வளவு ஒரு கான்சன்ட்ரேஷன் தேவைப்படுது. அந்த எந்த ஒரு எண்ணமும் இல்லாம தான் ஒரு ஃபேமிலியிலே இருக்கிறாங்க, அல்லது ஒரு பொதுமக்கள் தான் இருக்கிறாங்க. இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, ஆண்டு தேர்வு நடக்கிற காலங்களில் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை படிக்கும், பக்கத்து வீட்டில் பயங்கர சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க, அங்கே சண்டையே நடக்கும். இப்போ இதெல்லாம் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து இந்த பிள்ளைங்க வந்து இந்த ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க, இவங்க இந்த தேர்வுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் கொஞ்சம் உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்க ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதை தாண்டி சில பேர் நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க அப்படி இருக்குது. இது சூழல் ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்குள்ள பொருளாதார சூழல்ல ஒரு வீடு அப்படின்னா ஒரு ரூமு, ஒரு கிச்சன், பாத்ரூம், டாய்லெட் இப்படி தான் இருக்கு. சாதாரண ஒரு ஃபேமிலியில் வசதியான ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அப்பர் இன்கம் குரூப்பாக இருந்தால் ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு தனி ரூம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அறுபதுலேருந்து எழுபது சதவீத இளைஞர்களுக்கு வந்து யுவதிகளுக்கு வந்து தனி ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். வீட்டில் அம்மா அப்பா இருக்கிற விஷயம், அதே மாதிரி கூட பிறந்தவங்களுடைய உதவி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குது. எப்படின்னா, நிறைய வீடுகளை பார்த்தீங்கன்னா சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அவாய்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிருங்க. அதாவது there are two factors இந்த சூழல் உருவாகிறதுல. ஒன்று புல் ஃபேக்டர், இன்னொன்று புஷ் ஃபேக்டர். புல் ஃபேக்டர் என்ன? ஒரு அருமையான சூழல் ஒரு இடத்துல இருக்குது, நீங்க வந்து உங்களுடைய திறமையை சூப்பரா வந்து வெளிக்காட்ட முடியும், படிக்க முடியும். இன்னொன்று புஷ் ஃபேக்டர், சூழலே சரியில்லை, வீடும் சரியில்லை, பிரச்சனையா இருந்துகிட்டே இருக்குது, இடமும் சரியில்லை, காற்றோட்டம் கண்டிப்பா அவசியம். ஏன் காற்றோட்டம் அவசியம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த கிராஸ் வெண்டிலேஷன் இருக்கணும். இந்த கிராஸ் வெண்டிலேஷன் இல்லைன்னா நம்ம ஏற்கனவே நம்ம பேசுனது மாதிரி நல்லா படிக்கிற ஒரு சூழல்ல நம்ம தலையை சுத்தி ஒரு பெரிய ஒரு வாயு மண்டலம், காற்று மண்டலம், சூடான ஒரு மண்டலம் உருவாக்கி இருக்கும் பார்த்தீங்களா. கிராஸ் வெண்டிலேஷன் மட்டும்தான் அந்த குறையும். So it's very very important. அப்போ நம்ம எப்படி ஒரு இந்த அமைதியான சூழலை உருவாக்குவது அப்படின்னா, ஒன்று எங்க படிக்கிறோமோ அங்கே படிக்கிறதுக்கான சூழல் இருக்கான்னு பார்க்கணும். கோச்சிங் இன்ஸ்டியூட் நம்ம போய் சேர்றோம் அப்படின்னா சேரும் இடத்துல தனியாக அறை எடுத்து மாணவர்கள் இதே மாதிரி தயார் பண்றக்கூடிய மாணவ மாணவியோட சேர்ந்து படிக்கிற மாதிரி இருக்கணும். அதையும் தாண்டி நிறைய இடங்கள்ல வந்து பப்ளிக் லைப்ரரிஸ் இருக்கு, அமைதியான சூழல். இப்பெல்லாம் ஏசி வச்ச லைப்ரரிலாம் நிறைய இருக்குது. காலையில போனோமா சாயங்காலம் அவங்க பூட்டுற வரைக்கும் ஒரு அமைதியான சூழல், அங்கே யாருமே சத்தம் போட முடியாது. என்னென்ன சூழல்ல நம்ம படிக்க போறோம் எல்லாம் சேர்த்து நம்ம பார்க்கணும். அதாவது மூணு விஷயம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உடல், மனம், மூளை, மூன்று குதிரை சொல்லியிருக்கோம். அப்ப இந்த உடலும் மனமும் மூளையும் சேர்ந்து ஒருமிச்சு செயல்படணும்னா இந்த படிக்கும் சூழல் ரொம்ப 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 முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான சூழல் தேவைப்படுது. சில பேர் எவ்வளவு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா கூட அந்த விஷயத்தை கண்டுக்காம அவங்களால படிக்க முடியும். அது வந்து ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேரக்டர். எனவே உங்களை பொறுத்தளவுக்கு எந்த சூழலில் படித்தால் உங்களால் எவ்வளவு அருமையாக படிக்க முடியும், தகவல்களை சேகரிக்க முடியும், மனப்பாடம் செய்ய முடியும், ஞாபகத்தில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வருதோ அந்த சூழலை எடுத்து அந்த சூழலில் படிங்க. அப்பந்தான் உங்களுடைய வெற்றி மிக அருகில் கிடைக்கும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.